ஓம் ஸ்ரீ மகா கணபதி போற்றி. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நாம் பார்க்க இருக்கும் பதிவு ஆஷாடநவராத்திரி. ஆஷாடம் என்றால் நட்சத்திர கூட்டத்தை குறிப்பது. பூர்வ ஆஷாடம் என்றும் உத்தர ஆஷாடம் என்றும் இரு கூட்டங்கள் உண்டு. அது தமிழில் பூராடம் உத்திராடம் என மருவிற்று. ஆனி மாதத்தில் கொண்டாடப்படுவது ஆஷாடநவராத்திரி. ஆனி மாதம் அமாவாசை முதல் 9 நாட்கள். அந்த வகையில் அந்த ஆஷாடநவராத்திரி varahi அம்மனுக்குரியது. varahi அம்மன் வலுவான அவதாரங்களில் ஒரு அன்னை. 7 சப்தக்கன்னியர்களில் ஒரு அன்னை. முருகன் சூரனை வதம் செய்த போது 9 தளபதிகள் என பெரும் சக்திகள் அவதாரமாக வந்தது போல varahi அம்மனுக்கு துணையாக அவதரித்தவள் ஆஷாட மாதத்தில் பஞ்சமி திதியில் அவள் அவதரித்தாள். varahi தேவிக்கு வராகத்தை பன்றி கொடுத்து அமர்த்தி வழிபட சொன்னார்கள் ஞானியர்கள். விஷ்ணு கூட வராக அவதாரத்தில் அந்த உருவமே தான் எடுத்தார். ஏன் அந்த உருவம் கொடுத்தார்கள்? பன்றி என்பது வேற, வராகம் என்பது வேறு. பன்றி அசுத்தமானது, மக்களை அண்டி வாழும். வராகம் மலைகளில் காடுகளில் வாழும் பலமான மிருகம். பன்றி சாயலில் யானை போல கொம்பு தந்தங்களோடு நிற்கும் சுத்தமான தாவரப்பட்சி. யானை போல பலமானது. வராகத்துக்கு எந்த விலங்குக்கும் இல்லாத சிறப்பொன்று உண்டு. அது அகழ்ந்தெடுப்பது. பூமியினை தோன்றி சென்று கிழங்கு இதர வேர்களையும் கண்டறியும் சக்தி வராகத்துக்கு மட்டும்தான் உண்டு. காட்டில் பலமானது வெல்ல முடியாததுமான அந்த வராகம் ஒன்றே பூமியினை அகழும். இதை கவனித்த ரிஷிகள் மனத்தில் ஆழம் வரை சென்று ஆசை, அகங்காரம், வன்மம், கோபம், காமம் என எல்லாவற்றையும் வேரோடு கிள்ளி எறியும். வராகத்தின் மூச்சு கிட்டத்தட்ட பிரணவ மந்திரத்தை போன்று ஒளி உடையது. இந்துக்களின் தெய்வங்கள் எல்லாம் விலங்கு முகங்கள் என ஒதுக்க முடியாதவை. ஏதோ ஒரு காலத்தில் செய்த மூட நம்பிக்கை என தள்ள முடியாதவை. இந்த இறைசக்தி தியானத்தில் varahi என வர சொன்னால் அது அகத்தில் வந்து பொல்லா குணங்களையும் கிழங்கு வரை வேர் வரை அகழ்கின்றது. அதை ஆபத்தில் அழைத்தால் அது எதிரியின் மூலவேர் வரை சென்று ஒழித்து நிர்மூலமாக்கி பக்தர்களை காக்கின்றது. எது மூழ்கிவிட்டதோ, எது புதைந்து விட்டதோ அதை திரும்ப மீட்டு கொடுப்பது வராக தெய்வம். விஷ்ணு வராகமாக வந்து பூமியை மீட்டது அப்படித்தான். அன்னை வராகமாக வந்து அசுரர்களின் குலத்தை வேர்வரை அழித்தது அப்படித்தான். புகழ்மிக்கதாக கொண்டாடப்படும் வராகதேவி இந்துக்களில் சிறப்பான இடத்தை பெற்றிருக்கிறாள். அவள் வழிபடும் வழிபாடு அவ்வளவு பிரசித்தியானது. அன்னையை வணங்கினால் தோல்வி வாரா, அவமானங்கள் வாரா, கண்ணீரோ கவலையோ வாரா. அதனால்தான் அவளை varahi எனப்பட்டாள். எங்கெல்லாம் வெற்றி வேண்டுமோ அங்கெல்லாம் அன்னை வழிபடப்பட்டாள். புராணங்களில் இருந்து இன்னும் பல இந்து மன்னர்களின் சரித்திரத்திலும் அன்னை இடம்பெற்றாள். ராஜராஜ சோழனுக்கு அன்னை தனிப்பெரும் தெய்வமாக தோல்வியே பெறாத அவருக்கு அன்னை வழிகாட்டினார். அன்னையை அனுதினமும் தொழுத ராஜராஜர் வெற்றி மேல் வெற்றி பெற்றார். தஞ்சை பெரிய கோவிலிற்கு இடம் தேடிய போது அன்னையே வராகராக வந்து இடம் காட்டியதாக அன்னைக்கு இன்னும் அக்கோவிலில் சன்னதி உண்டு. பாரத கண்டம் ஆப்கானிய இஸ்லாமியரிடம் சிக்கி தென்னகம் இந்து ஆலயங்களின் அழிவில் இருந்த நேரம் அன்னையே விஜயநகர அரசை எழுப்பினாள். அவர்களின் கொடியை அமர்த்தினாள். varahi கொடியே தென்னகத்தில் சுல்தான் ஆட்சியை ஒழித்து இந்து ஆட்சிகளை நிறுத்தி பறந்தது. அப்படிப்பட்ட வராகியின் சிறப்புகள் ஒன்றல்ல இரண்டல்ல, ஏராளம் ஏராளம். ஆனி ஆடி மாதங்களில் அருவிகளும் ஆறுகளும் பெருக்கெடுத்து ஓடும் காலத்தில் நிலத்தை கீறி விதைக்கும் முன் அன்னையை தொழுதார்கள். அப்படி விவசாயத்திற்கு உழுவதற்கு முன்னும் விரதமிருந்து அன்னையின் அருளை வேண்டினார்கள். பூமியை கீறப்போகும் முன் அவள் அருளுக்காக மன்றாடினார்கள். அப்படி உருவானதுதான் ஆஷாடநவராத்திரி. அது வெறும் பூமி விளைச்சலுக்கு மட்டுமல்ல, அன்னை மனதில் வராகியாக வந்து அடிமனதில் இருக்கும் எல்லா துர்க்குணங்களையும் அகற்றி வளரவேர் இல்லாமல் அகற்றி ஞானம் தர வேண்டும் என்பதற்காக கொண்டாடப்படுகிறது. அந்த ஆஷாட நவராத்திரியை கொண்டாடும் எல்லா நல்வுள்ளங்களுக்கும் வாழ்த்துக்கள். வேதங்களையும் பூமிகளையும் மீட்ட varahi, அசுரர்களின் வேர்வரை ஒழித்த varahi, இந்து பேரரசின் கொடியை எழுந்து இந்து ஆலயங்களை மீட்ட varahi, தேசத்தையும் அதன் ஆதாரமாக இருந்த இந்து மதத்தையும் அதன் கஷேத்திரங்களையும் காக்கட்டும். புதைந்து போனதை எல்லாம் அது மீட்டுத் தரட்டும். தேசம் வாழட்டும், ஒளிரட்டும். இவ்வளவு சிறப்பு மிக்க varahi தேவி அன்னையை நாமும் இந்த ஆஷாட நவராத்திரியில் வணங்கி நன்மைகள் பெறுவோமாக. இப்பதிவு பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பதிவை கேட்ட அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம். ஓம் ஸ்ரீ varahi அன்னையே போற்றி.